வந்து போய் பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வரல, நம்ம ஊர்ல தான் இருக்காங்க. ஆனால் வெளியில வேலைக்கு போன இடத்துல அந்த செய்தி தெரிஞ்சதுனால அதோட வீரியம் தெரிஞ்சு நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணுங்கிறதுக்காக இங்க 10 பேர் முன்னாடி வந்து வெளிப்படையா பேசுறாங்க. இந்த மாதிரி வெளிப்படைத்தன்மையா நம்ம இருக்கணும், எதுனாலும் போராட தயாராகணும். அடுத்ததாக அரிட்டாபட்டியை சேர்ந்த அண்ணன் கருப்பணன் நம் முன் உரையாற்றுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த போராட்டம் வந்து நம்ம வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு செய்யலை. நம்ம பாரம்பரியம் இந்த இடத்த விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக நம்ம இவ்வளவு இன்னைக்கு போனாலும் ஒரு ஒரு நபரும் 200 500 ரூபாய்க்கு வேலை பார்த்து வர இதை விட்டுட்டு இன்னைக்கு நடுத்தெருவில் நம்ம நிப்பாட்டி போராடி இருக்கோம்னா நம்மளோட சூழ்நிலையை ஆழ்ந்த சிந்தனையோடு இறங்கித்தான் இந்த போராட்டத்தை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட வாழ்க்கை நம்மளுக்கு எங்கே கொடுத்து எந்த கோடி கொடுத்தாலும் எந்த சிங்கப்பூர் மலேசியா ஏற்றினாலும் இந்த வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. கண்டிப்பாக இது வந்து இந்த வருஷ இந்த ஆண்டுகளில் நம்ம இப்படி வாழணும்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு முற்பட்டவர்கள் நம்ம ஒரு முன்னோர்கள் எளிமையாக வாழும்பொழுது பெருமையாக வாழ்ந்து நம்மளை வளர்த்தாங்க. இந்த மண்ணை விட்டு போய் நம்ம